எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா, ஆதிக்கடம்பர் சித்தர் ஜீவ சமாதி கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பெருமான் அவர்கள் வழிபட்ட ஸ்தலம் அந்த கோயில் சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் மலை கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அவருக்கு பேக் சைடே இருக்காரு. அந்த கோயிலுக்கு அந்த பழக்கடை வச்சுருக்கவங்ககிட்டலாம் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க, ஆதிக்கடம்பர் சித்தர் ஜீவ சமாதி கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டாவே சொல்லுவாங்க. அதே போல் இந்த கோவிலோடைய பின்புறம் ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த ம அரச மரம் குட்டியாக இருக்க அந்த கோவிலுக்கு அவ்வளோ முட்டு கொடுத்துட்டு அவ்வளோ பெருசாக பின்னி பிணைஞ்சிட்ருக்கு. அதை வச்சு இந்த கோயிலுக்கு எவ்வளோ ஒரு சக்தின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த கோவில், இந்த ஜீவசமாதி எந்த நூற்றாண்டப்போ வந்துச்சு சொல்லி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதே போல் இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே வந்துருங்க. ஒரே இருட்டாக இருக்குது. இல்லைன்னா அந்த ஆல அரச மரம் சாரி அந்த அரச மரம் பின்னி பனைஞ்சிட்டு இருக்கிறத நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் காட்டுவேன். அப்புறம் எங்கள் கோயில் உள்ள என்டையர் ஆகும் பொழுது ஒரு வயசானவர் ஒருத்தர் ரொம்ப ஆனந்த கண்ணீராக ரொம்ப ஃபீல் பண்ணி சாமிக்கில வேண்டிகிட்டு இருந்தாங்க. முருகர்கிட்ட என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் கையில் அவரை பற்றி சொன்னாங்க. முருகர் வந்து குட்டியாக இருக்குது, கோயில் சின்னதாக இருக்குன்னு சும்மா நினைக்காதீங்கம்மா, இங்கே நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், ப்ளஸ் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சொன்னது உண்மைதான். நாங்கள் உள்ளே வரும்போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்துச்சு. அதே போல் ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து விளக்கு போட்டு நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்குமான்னு சொல்லி சொன்னார். முடிஞ்சவங்களாம் வந்து கண்டிப்பாக தாராளமாக பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.